வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பத்தாயிரம் கிராமங்களில் பொதுக்கூட்டம், தவெக தலைவர் விஜய் போட்ட உத்தரவு, பொறுப்பை ஏற்ற நிர்வாகிகள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுக அதிமுகவை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் பத்து மண்டலமாக பிரிக்கப்பட்டு பத்தாயிரம் கிராமங்களில் கூட்டம் நடத்த தவெக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளார். இதற்கான பொறுப்பை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கான அடித்தளமாக இந்த பிரச்சார கூட்டம் இருக்கும் என்றும் பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரத்தை அனைத்து கட்சிகளும் தீவிரப்படுத்தி வருகின்றன. திமுக சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு என்று வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தில் நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். ஜூலை ஏழாம் ஏழு முதல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த முறை நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கி இருப்பதால் தேர்தல் களம் சூடுது கூடுதல் சூடுபிடித்துள்ளது. தவெக தலைவர் விஜய் ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளது. அதேபோல் என்னதான் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் உள்ளூர் நிர்வாகிகள் பிரபலமடைந்து பணியாற்றினால் தான் வெற்றி பெற முடியும். இதனை விஜய் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார். விஜயின் செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை ஏற் பெற்று வருகின்றன. நேற்று கூட காவலர்களின் தாக்குதலால் உயிரிழந்த திரு திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் வீட்டிற்கு நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதுவும் அவரின் வருகையை முன் கூட்டியே அறிவிக்காமல் தனது பாணியில் சைலண்ட் விசிட் கொடுத்தார். இது மக்கள் மத்தியில் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. அதேபோல் தவெக கொள்கைகள் மற்றும் மக்கள் நல திட்டங்களை பொதுமக்கள் மத்தியில் கொடு கொண்டு சேர்ப்பதாக தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் கிராமங்களில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெகவில் மொத்தமாக நூற்றி இருபது மாவட்டங்கள் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு நிர்வாகிகள் நியமி நியமனம் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி மொத்தமாக பத்து மண்டலமாக பிரித்து நகரங்கள், கிராமங்கள் என்று முக்கிய தொகுதிகள் பொதுக்கூட்டம், தெருமுனை பிரச்சாரம் கூட்டங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த பொறுப்பை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வசம் பொது விஜய் ஒப்படைத்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஆளுங்கட்சி மீதான விமர்சனங்கள், தமிழ்நாட்டிற்கான திட்டங்கள் குறித்து பேசப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்று மக்கள் சந்திக்கலாம் என்பதே மக்கள் சந்திக்க வேண்டும் என்பதால் விஜய் இந்த திட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார். இது தவெக நிர்வாகிகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் நல்ல அடித்தளமாக இருக்கும் என்றும் பார்க்கப்படுகிறது. நாளை தவெக செயற்குழு கூட்டம் நடக்க உள்ள நிலையில் அடுத்த கட்ட முடிவுகள் மற்றும் திட்டங்கள் குறித்து நிர்வாகிகளுக்கு கூறப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். டெலிவரிகள்.